ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இதை பார்த்தோன்னே எல்லாரும் பப்பாளி பழம்னு நினைப்பீங்க, ஆனால் அதுதான் கிடையாதுங்க. இது வந்து ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு இருக்கிற மாம்பழம். நம்புவீங்களா? ஆமாங்க, உண்மையாகவே இது ஒரு மாம்பழம். இது வந்து காரைக்காலில் நாங்கள் வெளியில் போயிட்டுருக்கும்போது ஒரு இடத்துல வச்சு விற்றுட்டு இருந்தாங்க ஒரு அண்ணா. இந்த மாம்பழத்து பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ராஜா ராணி என்னமோ ஒரு பேர் வந்து சொன்னாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அடுத்த வாட்டி போகிறப்ப இதோட பேர், உண்மையான பேர் என்னன்ட்டு நான் கேட்டு வரேன். இந்த பழத்தை நாங்கள் கட் பண்ணுறோம் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. இவ்வளோ பெருசாக இருக்குது, இதில் என்ன டேஸ்ட் இருக்குதுன்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. மா பழத்தை பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. சாப்பிடும்போது நார்மலாக ஒரு நல்லா இருக்கிற மாம்பழத்தை நம்ம சாப்பிட்டா ஒரு ஃபீல் கிடைக்கும் இல்லையா? ஆனால் அதை விட ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் கூட தாங்க இதை சாப்பிடும்போது ஃபீல் கிடைக்கிது. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இந்த ஒன்றரை கிலோ மாம்பழத்தை இப்போ நறுக்கிறாரு பாருங்கள். நாங்கள் நெட் வெயிட் பார்த்து தான் எடுத்துகிட்டே வந்தோமே. இதை விடையும் பெருசுக வந்து இருந்தது. இதுதான் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய்க்கு அந்த அண்ணா எங்களுக்கு கொடுத்தாரு. ஒரே ஒரு மாம்பழம் ஒன்றரை கிலோ பீஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. அதுவும் கலர் அல்டிமேட்டுங்க, ரொம்ப சூப்பரான கலர் இது. நீங்கள் யாராவது இந்த மாம்பழம் ஏற்கனவே பார்த்துருந்தீங்கன்னா இதோட பேர் என்னன்ட்டு எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க, நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். நான் ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைமாக இந்த மாம்பழத்தை வந்து நான் பார்க்குறேன். இவ்வளோ பெரிய மாம்பழம் இருக்குமான்ட்டே எனக்கு டவுட்டாக இருந்தது. பார்த்த உடனே ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. பாருங்கள், வெட்டும் போதே ஜூஸ் எல்லாம் கீழே அப்படியே இறங்குது பாருங்கள். இந்த மாம்பழத்தை வெட்டும்போது ஒரு பத்து மாம்பழம், ஒரு கிலோ மாம்பழம், ஒன்றரை கிலோ மாம்பழத்தை வெட்டின மாதிரி வந்து பீசஸ் வந்து இருந்ததுங்க. நிறைய பீசஸ் இருந்தது. இவ்வளோ பெரிய மாம்பழமாக இருக்கே, இதில் உள்ள விதை வந்து எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட உள்ளே உள்ள அந்த விதை வந்து ரொம்ப சின்னதாக தாங்க இருந்தது. நார்மலாக நம்ம மாம்பழம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த சைஸுக்கு தான் இருந்தது. பாக்கி பூராமே மாம்பழம் தாங்க. ரொம்ப வேஸ்டேஜே கிடையாதுங்க. யாருக்கெல்லாம் மாம்பழம் பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய பேர் மாம்பழ பிரியர்கள் வந்து இருப்பாங்க. நானும் அதே போல் தான். மாம்பழம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் என் சின்ன பொண்ணு ஜனனிக்கும் ரொம்ப பிடிக்குங்க மாம்பழம். பாருங்களேன், இதோட விதையே ரொம்ப கம்மியாக இருக்குது. இதுலேயுமே பீஸு அந்த விதையை மட்டும் எடுத்தோன்னா ரொம்ப சின்னதான், அவ்வளோவா வேஸ்டேஜே கிடையாது இதில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் என்ன காமிக்க விரும்பியிருந்தேன்னா, இந்த மாம்பழம் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. சப்போஸ் நீங்கள் கேள்விப்பட்டதுங்களா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாப்பா சாப்பிட்டு காமிப்பா பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டுங்க. யாருக்காவது கிடச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே வந்து நாங்கள் காரைக்காலில் இருக்கிறதுனால எங்களுக்கு கிடச்சது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இன்னும் சூப்பரான வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். அது வரைக்கும் பாய்.